கீழே வாங்கம்மா. ம், சரி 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 சரி. இங்கே வரீங்களா? தண்ணிக்கிட்ட வரீங்களா? தண்ணிக்கிட்ட வரீங்களா? சரி சரி, சாப்பிடுங்க. ஆ சரிம்மா. அப்புறம் என்னாச்சு? ம், வாங்க, இங்கே வாங்க. தண்ணிக்கிட்ட வாங்க. மண் அடிக்க போகிறது, வாங்க. தண்ணிக்கிட்ட வாங்க, வாங்க. ஆ, சாப்பிடுங்க. தண்ணி வேணுமா? தண்ணி குடிக்கிறீங்களா? பக்கத்தில் இருக்கு. இதோ இருக்கு தண்ணி. ஆ, குடிங்க. சூப்பர், வெரி குட். சாப்பிடுங்க, இப்போ சாப்பிடுங்க. வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டன் அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். சொல்லிட்டேம்மா. சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. தண்ணி குடிங்க. ஆ, குட். இப்போ சாப்பிடுங்க. குட்டி வந்தாங்கம்மா. நீங்கள் ஊட்டி விட்டீங்களா? ஊட்டி முடிச்ச உடனே திரும்ப நன்னா வந்து சாப்பிட்டு போனாங்க. சரிங்களா? சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. ம், தண்ணி வச்சுக்கோங்க, தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி குடிங்க. போதுமா? இன்னும் கொஞ்சம் சாப்பிடுங்க.